உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன 4 பல் தலையீத்து பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு இந்த மாட்டை பிடிச்சிக்கலாங்க. நல்ல சாதுவான குணம்தாங்க. இந்த பசுவில் பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் பால் கறக்கலாங்க. நல்ல தரமான உம்பளச்சேரி இன பசுங்க. கன்று பார்த்திங்கன்னா உயர்ந்த திமிழ், இரட்டை உடலமைப்பு, நீளமான உடலமைப்பு, நல்ல கால்கை அழுத்தமான கன்றுங்க. ஜல்லிக்கட்டு மற்றும் பொலிக்காளைக்கு மிக மிக ஏற்றதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு கன்று வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடு கன்று இரண்டுமே தேர்வு செய்யலாங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா நமக்கு 2 லிட்டர் வருங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா உச்சி கொம்பமைப்புங்க. நல்ல உடலமைப்போடு இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.